வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முட்டைக்கோஸ் பொரியல் செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் முட்டைக்கோஸ், பூண்டு ஒரு அஞ்சு பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு, பச்சை மிளகா கீரி எடுத்து வச்சுக்கணும். கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை. இனிமேல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. பாத்திரம் சூடானதும் எண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் கடலைப்பருப்பு, அடுத்து சின்ன வெங்காயம், அடுத்து தட்டி வச்சுருக்க பூண்டு கொஞ்சம் வதக்கி விடணும். அடுத்து காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, அதையும் நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடணும். அடுத்து கருவேப்பிலை, அடுத்து முட்டைகோஸ் சேர்த்துக்கணும். நல்லா கிண்டி விட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கணும். தெளித்து தான் விடணும். தண்ணி தெளித்து ஒரு தட்டு வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்குவோம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். முட்டைக்கோஸ் நல்லா வெந்துருச்சு. அடுத்து கொஞ்சமாக தேங்காய் தூவிக்குவோம். கொஞ்சம் கிண்டி விட்டு இறக்குவோம். சிம்பிளான முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.